நீங்கள் எந்த நிலையில் இருக்கிறீர்கள் என்பதெல்லாம் முக்கியமில்லை. நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதுதான் உங்கள் எதிர்காலத்தை தீர்மானிக்கிறது. இன்று நீங்கள் பணத்தை ஈர்க்க முடியும். ஆம், இன்றே ஈர்க்க முடியும். இந்த சேனலை நீங்கள் பார்ப்பது ஒரு தற்செயலான விஷயமல்ல. இது ஒரு டிவைன் டைமிங். உங்கள் வாழ்க்கையில் இப்போது பணம் பெருக ஆரம்பிக்கப் போகிறது. மணி மேனிஃபெஸ்டேஷன் என்பது வெறும் கனவல்ல. இது ஒரு விஞ்ஞானம், இது ஒரு ஆற்றல், இது ஒரு மாயாஜாலம். ஆனால் அந்த மாயாஜாலத்தை நாம் தான் இயக்க வேண்டும். பணம் என்பது ஒரு ஆற்றல். பணம் என்பது ஒரு காகிதம் அல்ல, அது ஒரு எனர்ஜி. நாம் அந்த எனர்ஜியை எப்படி எதிர்பார்க்கிறோம், எப்படி பேசுகிறோம், எப்படி செயல்படுத்துகிறோம் என்பதுதான் நம் வாழ்க்கையில் பணம் எவ்வளவு சீக்கிரமாக வரப்போகிறது என்பதை கணிக்கிறது. நீங்கள் எப்போதும் எதிர்மறையான எண்ணங்களை பேசவே கூடாது. உதாரணமாக, என்னிடம் பணம் சேராது, எனக்கு எப்படி இதெல்லாம் நடக்கும், என் வாழ்வில் அது சாத்தியமில்லை, நான் மிடில் கிளாஸ் தான், இந்த மாதிரியான சொற்களை பயன்படுத்தாதீர்கள். இந்த எல்லா வார்த்தைகளும் உங்கள் சப்கான்சியஸ் மைண்டில் ஒரு ப்ரோக்ராம் மாதிரி பதிந்திருக்கும். அதனால தான் பணம் வராம தள்ளி போகும். அதை மாற்றும் நேரம் இப்போதுதான். இனிமேல் சொல்லுங்கள், நான் பணத்துக்கு மேக்னெட், என்னை காண பணம் ஓடி வரும், எனக்கு விலை மதிப்பே இல்லை, நான் பணத்தை நேசிக்கிறேன், பணமும் என்னை நேசிக்கிறது. இந்த பாசிட்டிவ் அஃபர்மேஷன்ஸ் உங்களின் எனர்ஜெட்டிக் ஃப்ரீக்குவன்சியை மாற்றும். பணம் உங்கள் பக்கம் வளைந்து வரும். நீங்கள் ஒரு பணத்தின் விசை புள்ளி, அதாவது வைப்ரேஷன் பாயிண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி மாறிடுவீங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பணத்தை ஈர்க்கும் வாக்கியங்கள். அமர்ந்து கொண்டு அமைதியாக கண்களை மூடி மெதுவாக இந்த வார்த்தைகளை உங்கள் உள்ளம் கேட்கும் விதமாக உச்சரிக்க வேண்டும். நான் பணத்தை ஈர்க்கிறேன், என் பக்கம் எல்லா வாய்ப்புகளும் வருகிறது, நான் சந்தோஷமான வாழ்க்கையை அனுபவிக்கிறேன், பணம் ஒரு ஆற்றல், அது என்னிடம் சுதந்திரமாக பெருகி கிடக்கிறது. நம்பிக்கையை மூலதனமாக மாற்றுங்கள். இந்த மணி மேனிஃபெஸ்டேஷன் ஜேர்னியில் முக்கியமானது நம்பிக்கை. நீங்கள் இந்த வார்த்தைகளை சொல்லும்போது உங்களிடம் பணம் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அந்த வார்த்தைகள் உங்கள் சப்கான்சியஸ் மைண்டை மாற்றும். அந்த மாற்றம்தான் உங்கள் செயல்களில் புதிய எனர்ஜியை உண்டாக்கும். அந்த எனர்ஜியே உங்கள் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகளையும் பணத்தையும் அழைத்து வரும். பணம் ஒரு டிவைன் கிஃப்ட். அதை வெறுக்க வேண்டியதில்லை, பயப்பட வேண்டியதில்லை. அதை நேசிக்கவும் அந்த நேசத்தில் நம்பிக்கையுடன் வாழவும். நீங்கள் இந்த வீடியோவை ஒவ்வொரு நாளும் கேட்கலாம். 7 நாட்களில் உங்கள் மனதில் ஒரு மாற்றத்தை உணர்வீர்கள். 21 நாட்களில் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிராக்கிள் நடக்கும்.
நம்புங்கள், ஏற்றுக்கொள்ளுங்கள், அனுபவியுங்கள். நீங்களும் தயார்தானா? பணத்தை உங்கள் வாழ்க்கையில் கவர்ந்திழுக்க நீங்கள் தயார்தானா? அப்படியென்றால் கமெண்ட் பாக்ஸில் I am a money magnet என்று பதிவு செய்யுங்கள். அதுவே உங்கள் மேனிஃபெஸ்டேஷனுக்கான முதல் நற்சுடராக இருக்கும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், உங்கள் நண்பர்களுக்கும் பகிரவும். ஏனெனில் மணி மேனிஃபெஸ்டேஷன் பற்றி அவர்களும் அறிந்து கொள்ளட்டும். மீண்டும் ஒரு அற்புதமான காணொளியோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி.